மேஷ ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் ashwini நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், bharani நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ஆட்சி வலு பெற்று இருக்க போகிறார். ரொம்ப விசேஷமான அந்த சூரிய பெயர்ச்சி அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் அதே ராசியில் இருந்து உங்களுக்கு யோக பலனை கொடுக்க போகிறார். முதல்ல மேஷ ராசிக்கு ஏன் இந்த சூரிய பெயர்ச்சி ரொம்ப விசேஷம் அப்படின்னா, மேஷ ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சூரிய பகவான். ரெண்டாவது, மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று இருக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய பலன்கள் அதிகப்படியாக கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னா, இந்த suriyan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எப்படி ஒரு அன்றாடம் நம்மளுக்கு ப கா நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கோ, அதுபோல் ஒரு மனிதனுக்கான தேவைகள் அன்றாடம் இருக்குது. அப்போ அன்றாடம் தேவைகளுக்கு மிக மிக முக்கிய காரணமாகிறார் சூரிய பகவான். அப்போ அந்த சூரியனுடைய பெயர்ச்சி, அதுவும் நல்ல இடத்துல பெயர்ச்சி ஆகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நல்ல விஷயங்களை அன்றாடம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த சூரிய பகவான் கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு மேஷ ராசியில் இருக்கீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வேலை பார்க்குறவங்களுக்கு பண வரவுகள் குறைவாக இருக்குது, அப்படியே வந்தாலும் என்னால் சேமிக்க முடியல அப்படின்னு சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பணம் சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் கொடுப்பார். அதே போல் மேஷராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டம் அப்படி தான் இருந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த மேஷ ராசியிலே ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லை சார், எனக்கு தேவையில்லாமலாம் இல்லை சார், நான் வந்து கம்பெனி மூடிட்டாங்க, அதிலேருந்து வெளில வர வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கும் அங்கே கம்பெனிக்கும் செட் ஆகலை, அதனால் வேலையை விட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வேலை மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு வேலையை விட்டு வேலை தானே, வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக இந்த சூரியனுடைய பெயர்ச்சி பலன்களால் வேலை வாய்ப்புகள் கிடைச்சே தீரும். அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்க ராசியாதி ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் சூரிய பகவானாக இருக்கிறதுனால நிறைய பலன்களை இந்த மாதம் மேஷ ராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். நிறைய பேர் வேலை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த வேலை மாற்றம் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா அந்த சூரியனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா காரணம் கேட்டிங்கன்னா, இந்த சூரிய பகவான் எப்படி காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அவருடைய ஒளியை கொடுக்குறாரோ, அடுத்த நாள் திருப்பி மாறி தான் வரார். அப்போ அது மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய உண்டு. நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலை மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன ஒரு கவனமாக இருக்கணும்னா, நீங்கள் இருக்கிற வேலையில் இருந்துட்டு வேலை தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அப்போ அதுக்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பண வரவுகள் இல்லை, எனக்கு பணம் வந்துச்சுன்னா நான் எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவேன், எனக்கு பிஸ்னஸில் பணம் வர வேண்டிய பணம் இருக்குது வரல அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் நிறைய வரும். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா, வேலை தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் வெளியில் எங்கேயாவது கேட்டிருப்பீங்க, ஒரு பேங்க் லோன் வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு மார்க்கேஜ் லோன் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வெளியில் எங்கேயாவது ஒரு பணமாக கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் தட்டி போய்கிட்டே இருக்கும் கடந்த காலகட்டத்தில். தரேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் வந்திருக்காது. பேங்க்கில் லோன் ஓகே ஆகலை ஓகே ஆகலைன்னு தள்ளிக்கிட்டே வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பண வரவுகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பார். அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா அந்த லாபங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதம் பதினேழாம் தேதி யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ மேஷ ராசியில் இருக்கவங்க, இந்த மாதம் நம்மளுக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதிக லாபங்கள், கடந்த காலகட்டத்தை விட இந்த மாதம் அதிக லாபம் வரும். அப்போ இந்த மாதம் லாபம் வருதுன்னு தெரியும் போது என்ன ஆகும், நீங்கள் அதிக முயற்சிகளை செய்யலாம். அதிக முயற்சிகள் செய்யும்போது இன்னும் வெற்றிகள் கிடைக்கும். அதிக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதமாக இல்லாமல் இந்த சூரிய பயிற்சி அமையப்போகுது. ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கனால நிறைய பேருக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அப்போ அந்த சூரியனுடைய பெயர்ச்சி காலகட்டங்களை நீங்கள் குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணுறது இயற்கையாகவோ இல்லை மருத்துவ ரீதியாகவோ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் கடந்த காலகட்டத்தில் மருத்துவம்லாம் எடுத்து ஆகியிருக்காது, நடந்திருக்காது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் மருத்துவம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை வந்து நல்லா பூர்ணமாக உங்களுக்கு கிடச்சி கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வில்லங்கங்கள் இருக்குது, அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். ஏதாவது ஒரு சண்டைகள் இருக்குது, சச்சரவு இருக்குது, அண்ணன் தம்பி கூட சண்டை, பங்காளி கூட சண்டை, இல்லை உங்கள் அப்பா அம்மா கூட சண்டை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதம் போய் பேசுனீங்க அப்படின்னா அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அது சாதகமாக வந்து நிறைய அது மூலமாக உங்களுக்கு வருமானம், அது மூலியமாக பணம், அது மூலியமாக ஒரு சொத்து வருவதற்கான வாய்ப்புள்ள காலமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்கள் காதலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய பேர் வந்து என்னென்னா கடந்த காலகட்டத்தில் காதலில் நிறைய தோல்விகள் அடைஞ்சிருப்பீங்க, சில பேர் சொல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் காதலில் நீங்கள் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா காதலில் வெற்றி அடையலாம். அது மட்டும் இல்லாமல் காதல் செய்து கொண்டு இருப்பவர்கள் பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் உங்கள் ஃபேமிலியில் சொல்லி நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது அதெல்லாம் நடந்திருக்காது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா ஏற்றுப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சூரிய பயிற்சி பலன்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, நான் குலதெய்வ கோயிலுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. இந்த பதினேழாம் தேதியிலேருந்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். அதே போல் இந்த மாதம் யாரெல்லாம் சிவ வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். ஏன்னா மேஷ ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சூரிய பகவான் போது அது ஒரு மலை ராசி. அப்போ மலை மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அப்போ உதாரணத்துக்கு மலை மேலே உள்ள சிவபெருமான் அப்படின்னு சொல்லும்போது திருவண்ணாமலைக்கு இந்த மாதம் மேஷ ராசி என்பவர்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் வெளியூர்கள் வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு இதெல்லாம் தேடி வரும் இந்த மாதம். ஏன்னா சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடம் பார்க்கும்போது ஃபாரினுக்கு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்கணும் அப்ளை பண்ணுறீங்க, ஃபாரினில் படிக்க போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஏற்கனவே இருந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இல்லை சார் நான் ஃபாரினில் தான் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை இந்த சூரிய பகவான் கொடுத்தே தரும். அப்போ வேலை இல்லாமல் இருக்கீங்க, வேலை கிடச்சிரும். ஃபாரின்லேயே இருக்கேன் சார், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டே இல்லை சார்னா இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் நல்லாயிருக்கும். அப்போ அதை அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யும்போது உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக, அற்புதமான நாட்களாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க ரீதியாக ஆதரவுகள் உண்டு. அப்போ அரசாங்கத்தில் உங்களுக்கு ஒரு பேர் பதவி கிடைக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. யாரெல்லாம் வந்து அரசாங்கத்தை சார்ந்து தொழில் பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா சில பேர் கான்ட்ராக்டர்ஸ்லாம் இருப்பீங்க, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு டெண்டர்ஸ்லாம் அலர்ட் ஆகக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அங்கே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலர்களை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் நல்லா இருக்கார். இப்போ சில ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கும் suriyan. அப்போ நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக கிடைக்கும். சில ஜாதகங்கள் நீச்சமாக இருக்கும், நம்ம சொன்ன பலன்கள் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய தசாபுத்தி மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் எந்த திசையை போ நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குன்றது உங்கள் தசாபுத்தி தான் தீர்மானிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.